அடுத்து பாருங்க, நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்டா, ஏங்க நாம் மட்டுமாங்க புகழ்கிறோம்? அல்லாவே குரானில் பல இடங்களில் ரசூல்லாவை புகழ்கிறாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? அல்லாஹ் குரானில் சொல்கிறான், வரஃபஅனா திக்ரக். என்ன அர்த்தம்? உங்களுக்காகவே உங்களுடைய திக்ரை நாம் என்ன செய்தோம்? உயர்த்தினோம். வரஃபஅனா லக திக்ரக். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? இன்னக லஅலா குலுகின் அலீம். நிச்சயமாக நபியை நீங்கள் அழகிய நற்குணத்தின் மீது, ஒரு மாபெரும் மகத்தான குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா ரசூல்லா எவ்வளவு அழகா உயர்த்தி சொல்றான் பாருங்க. லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து ஒரு தூதுவர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட தூதுவர்? அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்க ஏதாவது நினைச்சு வருத்தப்பட்டா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க வருத்தப்படுவது சிரமப்படுவது அவங்களுக்கு என்ன செய்யும்? கஷ்டப்படும். என்னுடைய உம்மத்து இப்படி இருக்கிறாங்களே, சிரமப்படுறாங்களே அப்படின்னு அவங்க கஷ்டப்படுவாங்க. அசீசுன். அது மட்டும் இல்லை, ஹரீசுன் அலைக்கும், உங்களின் மீது பேராசை உடையவர்கள். நீங்க நேர்வழிக்கு வரணும், ஹிதாயத்துக்கு வரணும், எப்படிப்பட்டவங்களாம்? பேராசை உடையவர்கள். அது மட்டும் இல்ல, பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்களுக்கு அவங்க எப்படியே இருந்திருக்கிறாங்க? ரஊஃபாக, ரஹீமாக, இரக்கம் காட்டக்கூடியவர்களாக, மென்மையானவர்களாக அவங்க இருந்தாங்க. தப்சீர்ல சொல்றாங்க, இந்த ரஹீம்ன்ற வார்த்தை இருக்கு, இது அல்லாஹ்வுக்கு மட்டும் உண்டான வார்த்தை. ரஹீம் என்ற அந்த இஸ்ம் இருக்கு. ஆனா அதுக்கு அடுத்து அல்லாஹ் தன்னுடைய ஹபீபுக்கு பயன்படுத்தி இருக்கிறானா இந்த ரஹீம் என்ற வார்த்தையை. வேற யாருக்கும் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை அல்ல. பிஸ்மில்லா ரஹ்மான் அர் ரஹீம். அந்த ரஹீம் என்பது நாளைக்கு மறுமையில முஃமின்களுக்கு மட்டும் அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவன் அப்படின்ற அர்த்தம் புதிந்த அல்லாஹ்வுக்கு மட்டுமே ஹாஸான ஒரு இஸ்மு. ஆனால் அதை அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிக்கு என்ன செய்யறான்? பயன்படுத்தி இருக்கிறான். இப்படிலாம் அல்லாஹு தஆலா குரான்ல என்ன செஞ்சிருக்கிறான்? புகழ்ந்திருக்கும் போது நம்ம புகழ்றதுக்கு என்ன தடை இருக்கு? நம்ம தான் அல்லாஹ்வுக்கு நிகராக ரசூலை கொண்டு போக மாட்டோமே. அல்லாஹ்வுக்கு நிகராகவோ அல்லாஹ்வுக்கு மேலேயோ அல்லது அல்லாஹ்வுடைய மகன் என்றோ அல்லாஹ் என்றோ நம்ம என்னைக்குமே ரசூல்லாவை சொன்னதில்லையே. அப்படி இல்லையே. அப்போ நம்ம புகழ செய்யறோம். அல்லாஹ்வும் குரான்ல என்ன செய்யறான்? ரசூல்லாவுடைய தன்மைகளை குறித்து இப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கும் போது நாம புகழ்றதுக்கு என்ன தடை வந்துச்சு அப்படின்றதான் நம்முடைய நிலைப்பாடு. ஓகேவா? அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, சஹாபாக்கள் மீலாது விழா கொண்டாடினாங்களா? இந்த மாதிரி ஒரு நாளை குறித்து உத்தம நபியின் உதய தின விழா அப்படின்னு சொல்லி என்ன பயான் நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, மீலாது விழா கொண்டாடினாங்களான்னு கேட்குறாங்க. நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்கிற அர்த்தப்படி சஹாபாக்கள் மீலாது விழாலாம் கொண்டாடல, அது அவங்களுக்கு தேவையும் இல்லை. ஏன் தேவையில்லை? சஹாபாக்கள் தினமும் மீலாது விழா கொண்டாடினாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தினமும் ரசூல்லாவை பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, ரசூல்லாவுடைய வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை அப்சர்வ் பண்ணாங்க அவங்க. நம்ம என்னைக்கா ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு தான் மீலாது விழா தேவைச்சே ஒழிய சஹாபாக்களுக்கு என்ன தேவையில்லை, மீலாது விழா கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா நாளுமே அவங்களுக்கு மீலாது விழா தான் இருந்துச்சு. மீலாதுனா என்ன விழா? ரசூலுல்லாவை பற்றி பேசுவது, அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவது, அவர்களுடைய சுன்னாவை பற்றி பேசுவது. இதுதானே சஹாபாக்கள் காலம் முழுக்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. டெய்லியும் அவங்களுடைய வேலையா அது தானே. அபூ ஹுரைராவுடைய வேலையும் சரி, அபூபக்கர், உமர், நாய் எல்லாருடைய வேலையும் என்னதான்? சஹாபாக்களை ரசூலுல்லாவை பற்றி பேசுவது, அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி. அதனால அவங்களுக்கு தனியாக ஒரு மீலாது விழான்ற ஒன்று வச்சு ரசூலுல்லாவை பற்றி பேசணுன்ற அவசியம் அவங்களுக்கு ஏற்படலை. எல்லா நாளும் அவங்களுக்கு மீலாது விழாவை போன்று தான் இருந்துச்சு. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ குரான்ல இப்போ என்னது மீலாது விழான்னு வச்சுட்டு வேற எல்லாத்தையும் நீங்கள் பேசுறீங்களே, அதுதானே டாபிக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ உதாரணமாக சூரத்து நம்மள்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான், எறும்பு சூரா அல்லது நஹல்னு சொல்கிறான். சூரா முழுக்கவா அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க போகிறான். அந்த சூறால அது முக்கியமான என்னது ஒரு விஷயம். இப்போ கஹஃப்னா கஹஃப்ல பல விஷயங்கள், கஹஃப் சூறானா அதை பற்றி மட்டுமா வருது? அதில் பல விஷயங்கள் வருது. அந்த சூறால முக்கியமான விஷயம் கஹஃப். அப்போ அந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை, ஹதீஸு, குரானு எல்லாம் பேசினாலும் அங்கே நோக்கம் என்னது, அதில் முக்கியமான டாபிக் என்னது? ரசூல்லா. அதனால மீலாது விழான்னு பேர் வைக்கிறோம். எப்படி அல்லாஹ் குரான்ல சூரத்தை நம்மள்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி மட்டும் பேசுறது இல்லை, எல்லாத்த பற்றியும் பேசுகிறான். அங்கே முக்கியமாக நம்மளை பற்றியும் பேசுகிறான். சூரத்து நஹல்னு சொல்லிட்டு நஹலை பற்றியும் பேசுவான், மற்ற இதல்லாத மற்ற விஷயங்களை பற்றி பேசுவான். அப்போ அந்த மாதிரி நம்ம மீலாது விழான்ற பேரை வச்சுக்கிட்டு நோக்கம் மீலாது விழா தான். அதில் பல விஷயங்கள் நம்ம என்ன செய்கிறோம், குரான் ஹதீஸை வச்சு பேசுகிறோம். அப்போ ஆனால் அதில் முக்கியமான நமக்கு நோக்கம் மீலாது விழா, அதனால் அந்த பேரை வைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.